ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்தி சொல்கிறோம். இன்றைக்கி வந்து Sunday special பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாட்டுக்கோழி குழம்பு கிரேவி இதுதான் வந்து பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி மட்டன் எடுக்கலாம் தான் போனாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் போன நேரம் மட்டன் தீர்ந்து போச்சு. எத்தனை மணிக்குக்கா அப்படி போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதை நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக மழை பார்த்தீங்கன்னா பேஞ்சிக்கிட்டே இருக்குங்க. கொஞ்சம் வெயில் அடிக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா மழை வந்துடுது. கொஞ்சம் வெயில் அடிக்குது, அப்புறம் மழை வந்துடுது. இன்றைக்கி பாருங்கள் கிளைமேட் இப்படியே தான் இருக்குது. மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. எங்கள் ஊரில் தான் மழை பெய்யுதான்னு தெரியல, உங்கள் ஊர்லேயும் மழை பெய்யுதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் எடுக்க போன நேரம் பார்த்தீங்கன்னா வந்து மணி மூன்று மணி. மட்டன் இருக்குமா?
அவன் சொல்றேன் காலையிலேயே முடிஞ்சிருச்சு மட்டன்லாம், நேரமே வர வேண்டியதுதான் அப்படி.
மட்டன் வந்து காலையிலே முடிஞ்சிருச்சுன்ட்டாங்களாமா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, சரி யோசிச்சு மட்டனில் எதுவுமே இல்லைன்ட்டாங்க. அப்புறம் தான் சரி நாட்டுக்கோழி இருந்தால் வாங்கிட்டு வாங்கன்னு இப்போ நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து நாட்டுக்கோழி இப்போ வதக்கி இருக்கு, வணக்கி விட்டுருக்குறேன். இது பார்த்திங்கன்னா இப்போ வந்து வணங்கிட்டு இருக்குது. இதில் என்னென்னா பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை இதெல்லாமே போட்டேன் நான். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். இதில் வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். என்னென்னா வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதில் ஊற்ற போகிறோம். எல்லாருமே வந்து இந்நேரம் சமைச்சு ரெண்டு நேரம் சாப்பிட்ருப்பீங்க. நாங்கள் இந்த ஒரு நேரம் சமைக்கிறது அஞ்சு மணிக்கு தான் நீ சாப்பிட போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ வேலைக்கு போயிட்டு வர்றப்போ மணி ரெண்டரை மணி ஆயிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமையும் வேலை இருந்ததான்னு கேட்டால் இருந்ததுன்னா நான் சொல்லுவேன், நான் செய்கிற வேலை. அப்புறம் வந்து இன்னொன்று ஒரு ஒரே ஒரு கமெண்ட் மட்டும், அது ஏன் அவங்க அப்படி சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு கமெண்ட் மாமா, கவர்மெண்ட் வேலைக்கு போகிறவங்க கூட இப்படி வந்து வேலைக்கு போகிற வேலைக்கு போகிறேன்னு ட்விஸ்ட் வச்சு சொன்னதே கிடையாது.
என்ன கமெண்டு?
நீங்கள் வேலைக்கு போகிற வேலைக்கு போகிறீங்கன்னு அப்படி என்ன நீங்கள் எந்த வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
நாங்க நாங்களும் தான் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போறோம் அப்படின்னு சொன்னா நம்ப போறாங்க. ஐயோ ஐயோ,
கவர்மெண்ட் வேலைக்கு கூட பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு லீவ் இருக்குங்க. நான் போகிற வேலைக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட லீவ் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்ச எல்லாமே ஒரு கொஞ்சம் காலம் தான் நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் வந்து எல்லாமே ஒரு நல்லதாக நடக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி ஓகேங்களா. இப்போ பாருங்கள், இதை நான் வந்து இப்போ வந்து ஊற்றிட்டேன். இது நல்லா கொஞ்சம் நேரம் வந்து இதாகட்டுங்க. அப்போ தான் வந்து இந்த பச்சை வாசம் எல்லாமே போகும். டக்குன்னு தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த பச்சை அடிக்கும். அதனால நல்லா இதுலேயே வந்து நல்லா வணங்கிடுச்சுங்க அப்படிங்கிறப்பறம் அந்த பச்சை வாசம் போயிடும். நான் இப்படி தான் செய்வேன். இது நான் என்னோட ஸ்டைலில் நான் செய்யறது. மிளகு சரெல்லாம் வறுத்து நான் குழம்பே வச்சது கிடையாது. ஒரு பத்து பேர் இருந்தால் அந்த மாதிரி வைக்கலாம். ஏமாம்மா?
நம்ம இருக்கிறதே அஞ்சு பேர், அதுலயும் ஒருத்தர் சாப்பிடுவோம், ஒருத்தர் நல்லா இருக்காது, அது இதுன்னு அதனால போதும், இந்த லெவல்ல செஞ்சா போதும் கரெக்டா.
அதனால என்ன அப்படின்னா இன்னைக்கு தான் என் பையன் அம்மா பசிக்குதுமான்ட்டான். கஷ்டமாக போச்சு.
பரணி
அவனுக்காகவே சீக்கிரமாக ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
அவனுக்காகவே சீக்கிரமாக வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு நாள் தானே சாமி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. என்றைக்குமே வந்து வயிற்று பசியாக நான் போட்டதே கிடையாது. எல்லா நேரமும் ஏதோ ஒன்று சாப்பிட்ருவானுங்க.
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா சரோ, அதனால ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா வயிறு நம்பல, சாப்பிட்ட மாதிரி இல்லை அவனுக்கு.
நம்பலையா?
ஆமாம், சாப்பிட்ட மாதிரி இல்லை.
சோறு இருந்தால் கூட போட்டு தின்றுப்பான். இனிமேல் சோறும் இல்லை. அதனால தான் இப்போ வந்து நான் சோறு வச்சுட்டு சேர இதே வச்சுறேன். இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படின்ட்டு அவங்ககிட்ட.
இப்போ இந்த வீடியோலேயே ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னா, சரோவுக்கு வந்து ஒரு பிக் சர்ப்ரைஸான ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அது என்னங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன் பாருங்க. சத்தியமாக எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டேன்.
பரணி என்ன
பியூட்டிஃபுல்லான அது ஒரு கிஃப்ட்டுன்னே சொல்லலாம். அவளுக்கு கொடுக்க போகிற கிஃப்ட்டு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸு. இது வரைக்கும் அந்த கிஃப்ட்டை நானே எனக்கு கிடைச்சி பார்த்ததில்ல. ஸோ அது சரோவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்க போகிறேன். அது என்ன கிஃப்ட்டுங்கிறத அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது அப்கமிங் வர்ற நாட்களுக்கு தேவைப்படுற ஒரு மிக முக்கியமான ஒரு கிஃப்ட். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். என்னன்னு பாருங்க. சரோ சொல்லிட்டேன் என்னன்னு, ஆனால் என்ன கிஃப்ட்னு உனக்கு தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது.
என்னது
நான் மட்டும் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன்.
ஆ
ஏன்னா அது நான் தான் ஆக்சுவலாக வந்து கஸ்டமைஸ் பண்ணதே. ஸோ அது என்னங்கிறத பாருங்க.
என்னடா பரணி உனக்கு தெரியலையா?
அவனுக்கும் தெரியாது.
பரணி வந்து முடி வெட்டிட்டு வந்திருக்கிறான்.
ஆமாம்,
கியூட்டா இருக்கான். ஏத்தங்க
இப்போ வந்து நம்ம சிக்கன் ப்ரிப்பரேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு தான் சொல்றது.
தேங்காய் எடுங்க.
ஹெல்ப்லாம் பண்ண மாட்டேன், கூட இருந்து தேங்காய் மட்டும் எடுத்து கொடுப்பேன்.
இல்லை இல்லை இப்போ தேங்காய் எடுத்து கொடுப்பா. அப்படி ஆட்டுறது தேங்காய் எடுத்து கொடுங்க மாமா.
இதான் எடுத்துறேன்.
இது வந்து கறி வந்து வதக்கறது வணக்கறது. பரணி ஏங்கம்மா கறி வணக்கலையா அப்படின்ட்டுருவான். அதனால் கறி வந்து வணக்கலாம்.
இங்கே ஏமா தேங்காய் பால் மாதிரி அரைச்சி வச்சிருக்கேன். ஓ, தேங்காய் பால் பாயாசமா?
பா கறிக்கு ஊற்றுவோம்மா லூஸு.
கறிக்கா? ஆனால் இதுக்கு பாயாசத்துக்கு இப்படி தானே, தேங்காய் பாயாசத்துக்கு இப்படி தானே பண்ணுவாங்க.
பாயாசத்துக்கு இல்லை மாமா, தேங்காய் பாலுக்கு.
தேங்காய் பால், தேங்காய் பால் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி. ஆ, கொன்றைக்கு நாலு ரோட்டில் ஸ்பெஷல் தேங்காய் பால் இருக்கும்.
ஏ
நான் வந்து எனக்கு போகிறப்ப கூட ஒட்டஞ்சத்திரம் போகிறப்ப கூட பார்த்தேன்.
இப்போ ஒன்றும் இல்லை, இது பால் எடுத்து வச்சிருக்கிறோமா, இதை போட்டு காய்ச்சி கரும்பு சர்க்கரை போட்டு ஏலக்காய் போட்டு குடிச்சோம்னா தேங்காய் பால். விசில் பிடிச்சிருச்சு, விசில் வந்துடும். ஓகேவா? தாளிச்சு விட்டாச்சு. மல்லித்தழையெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம் டெக்கரேஷனுக்கு. டிவி ஆன் ஆகிடுச்சு.
அதான் இது டிஸ்கனெக்ஷன் நெட்ஒர்க் கிடைக்கல, அதனால தான் யூடியூப்பில் போடலான்ட்டு ஆன் பண்ணியிருக்கேன்.
விசில் அடங்கிருச்சு.
ம்
கறி வந்துச்சான்னு பார்க்கணும் வாங்க.
எந்திரிச்சா
தங்கா
கார உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா? ஆ,
வா தங்கா இங்க.
எப்பவுமே ஒருத்தர் செஞ்சவங்களே அவங்களே டேஸ்ட் பண்ணி பார்த்தா அந்த இது கரெக்டாக இருக்காது.
இப்போ வரும் பார் புலிக்குட்டி. புலிக்குட்டி வந்துருச்சு பாரு.
வந் வந்துட்டான் புலிக்குட்டி பரணி.
புலிக்குட்டி வா புலிக்குட்டி. இப்படி இப்படி மறைச்சுக்கிட்டீங்கன்னா என்னை எப்படி தெரியும்?
ஆ, என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது.
ஆ நீ இதை வெந்துருச்சான் டெஸ்ட் பண்ணுங்க.
டெஸ்ட் பண்ணி சொல்லு, உப்பு காரம்லாம் பார்த்து சொல்லு. இந்த பக்கம் திரும்ப.
ஆ ஊது. ம் அம்மா ஊதுறேன். வெக்கம் வந்துருச்சுல்ல? டாடி கொடு, சாப்பிட்டு பாக்க.
எனக்கு வேணாம்.
டெஸ்ட் பண்ணி பாருங்க வெந்துருச்சான்.
நீ ஃபர்ஸ்ட் சொல்லவே இல்லையே என்ன உப்பு காரெல்லாம் ஒன்றும் வேகலையாமா சார்? அப்படின்னா கொஞ்சம்
அத பாருமா. என்னாச்சு?
கொஞ்சம் வேகணும். ஆனால் கோழி வெடை கோழி தான்,
வேட அழகா கொஞ்சம் கெ கெழுட்டு கோழியாடு.
<laughs> வெடை தான் வெடை தான். அப்படியே அப்போ விசில் விடணும்,
இங்கே அப்பா
விசில் விடணும் சொல்ல,
இங்கே மென்று சாப்பிட்டது
விசில்.
அறுக்கலாம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கறி வந்து வருங்க வணக்கிட்டு இருக்கு. இப்படி செஞ்சால் பரணிக்குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் சாமி டெம்ட் ஆகுதாமா. இந்த ப இதில் வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இந்த தேங்காய் பால் நெவு நெவுன்னு நெவு நெவு நெவுன்னு ஆட்டி வச்சுருக்கோம். அது வந்து இப்போ ஒரு ஊற்றிடலாம். அப்புறம் என்ன நான் பண்ணுற நீ? அப்புறம் வந்து எப்பவுமே இந்த குண்டா கழுவி ஊற்றுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி குண்டா கழுவி ஊற்றிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மல்லித்தலை புதினா தலையெல்லாம் இருக்குதுங்க.
சிம்மில் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து க தண்ணியில் போட்டு அலசிட்டு மறுபடியும் போட்டு வச்சுருக்கிறேன். போட்டுக்கலாம். புதினா தழை, மல்லித்தழை, கெட்ட மாட்டேதா. இது வந்து கிரேவிக்கு. அவ்வளோதான். அடுத்தது வந்து எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். ம் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா குழம்பு சிக்கன் வறுவல் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சுருக்கேன். சாப்பாடு விசில் வந்ததுக்கப்புறம் சாப்பிடணும். இப்போ மணி எத்தனை?
அஞ்சு.
அஞ்சு மணி. ரெடி. ஃபைனலாக வந்து கிச்சனில் சமைக்கிற வேலைலாம் முடிச்சாச்சு. சமையல் வேலை முடித்தாலும் இந்த அடுப்பு தொடச்சிட்டு சாப்பிட்றதே ஒரு தனி சுகம்தான்.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு நிம்மதியாக உட்காந்து ரெண்டு வாய் வாயில் எடுத்து வச்சாலும்
இந்த எப்படி இருந்தாலும் இந்த அடுப்பு வந்து இப்படி தொடச்சிடணும். அதுக்குன்னே ஒரு துணி வச்சுருக்கேன். சாப்பாடு விசில் அடங்கிருச்சு, அவ்வளோதான். அடுப்பு நீட்டாக வந்து தொடச்சாச்சு. தோ காமிச்சிருங்க.
நீட்னஸாக தொடச்சிருவா எப்போவுமே.
குக்கருக்கு தட்டி விட்றாதீங்க, அப்படியெல்லாம் கவுந்துரும். கிட்ட போ, அந்த பக்கம் வந்துடும்.
டீயும் ரெடி, சாப்பாடும் ரெடி. ஃபஸ்ட்டு எதை சாப்பிட்றோமோ சாப்பிட்டு டீயை குடிப்போம்.